Theni மாவட்டத்தில் பிறந்து 50 நாட்களே ஆன குழந்தையை அதன் தந்தை விற்றதாக எழுந்த புகார் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Theni உப்புக்கோட்டையைச் சேர்ந்த சங்கர் என்பவர் அவருக்கு பிறந்த 50 நாள் குழந்தையை அடையாளம் தெரியாத நபருக்கு ரூபாய் 1.5 லட்சத்திற்கு விற்றதாக எழுந்த புகாரின் பேரில் அப்பகுதி காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் சங்கரின் மனைவி பாண்டீஸ்வரிக்கு மனநலம் சரியில்லாததால் சங்கரின் அண்ணனிடம் குழந்தையை ஒப்படைத்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக Theni மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் சத்யா விசாரணை செய்ததில் குழந்தை விற்பனை செய்யப்பட்டது உறுதியானது. இது தொடர்பாக Theni அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சத்யா புகார் அளித்துள்ளார். விசாரணை நடத்திய போலீசார் சங்கர் தனது குழந்தையை போடி நாயக்கனூரைச் சேர்ந்த சிவக்குமார் மற்றும் உமா மகேஸ்வரி தம்பதிக்கு விற்றது தெரியவந்துள்ளது. சிவக்குமாரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் குழந்தையை வளர்ப்பதற்கு தத்தெடுத்ததாக தெரிவித்திருக்கிறார். சிவக்குமார் பின்னணி குறித்து விசாரித்த போது சிவக்குமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி முதல் மனைவி இல்லாத நிலையில் இரண்டாவதாக உமா மகேஸ்வரியை திருமணம் செய்ததும், முதல் மனைவிக்கு 20 வயதில் ஒரு மகனும் இரண்டாவது மனைவிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே 15 வயதிற்கு மேற்பட்ட 3 குழந்தைகள் உள்ள நிலையில் சிவக்குமார் தற்போது சங்கருடைய குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதாக தெரிவித்தது காவல்துறைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே காவல்துறை மேலும் தீவிரமாக விசாரணை நடத்தியதில் சிவக்குமார் மற்றும் உமா மகேஸ்வரி தம்பதி குழந்தைகளை விலைக்கு வாங்கியும் கடத்தியும் குழந்தை இல்லாத பணக்காரர்களுக்கும் இன்னும் சிலருக்கும் விற்று வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குழந்தையை நிறம் மற்றும் எடையை பொறுத்து குறைந்தபட்சம் 6 லட்சம் முதல் அதிகபட்சம் 25 லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்ததாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இதற்காக சிவக்குமார் தான் பயன்படுத்தும் காரில் டாக்டர்கள் பயன்படுத்தும் குறியீட்டை ஒட்டி போலி டாக்டராக வலம் வந்ததும், இந்த காரை வைத்து குழந்தைகளை வாங்கி இருப்பதும், அதை தாண்டி பெண்களை அழைத்துச் சென்று பாலியல் தொழில் நடத்தி வந்ததும் தெரிய வந்துள்ளது. சிவக்குமாரின் பின்னணி குறித்து விசாரித்தால் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் குறித்த ஆதாரங்கள் வெளியாகும் என்பதால் காவல்துறையின் மேலிடத்திலிருந்து காவல் அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவிடாமல் வழக்கை மூடச் செய்துள்ளனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.